வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். வாங்க, ஒரு குப்பையிலிருந்து மாணிக்கத்தை தேடுறதுன்னு சொல்லுவாங்க. நாம் இந்த குப்பையை வந்து நம்ம தோட்டத்துக்கு தேவையான உரமாக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இதுக்கு நான் உங்கள் முன்னால் நேற்றிரவு நம்ம எங்கள் கிச்சனில் சேகரித்த குப்பையை வச்சுருக்கேன், காய்கறி குப்பைங்க. பக்கத்தில் வந்து ஒரு can, water can இல்லையா, டேமேஜ்டு வாட்டர் can. இது இந்த காயலாங்கடைன்னு சொல்கிற அங்கே பழைய பொருட்களை விற்கிற கடைகள்லையோ இல்லை நம்ம வீட்டுக்கு வந்து தண்ணி அந்த கேன்களை சப்ளை பண்ணுறாங்க இல்லையா, அவங்ககிட்டயோ வந்து நம்ம இதை வாங்கிக்கலாம், டேமேஜ்டு. இதை பாருங்கள், நான் எப்படி கட் பண்ணிக்கிறேன். அதாவது இந்த ஒரு சைஸை மட்டும் மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு இது அந்த ஒரு மேடு இருக்கு இல்லையா, இந்த மேடு கீழே நீட்டாக இது மாதிரி ஒரு கோடு மாதிரி வரும். அந்த கோடை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் மொத்தமாக வெட்ட வேணாம், ஒரு மூடி மாதிரி நம்ம பண்ணிப்போம் அதை. இங்கே பாருங்கள், இந்த ஓரம் ஒரு 2 அங்குலத்துக்கு நான் வெட்டாமல் வச்சுருக்கிறேன். இப்போது ஓரளவுக்கு நம்ம தாங்கும். அப்படியே அது உடஞ்சி போச்சுன்னா கூட சின்ன கீழ் ஒன்று போட்டுக்கலாம். அந்த பக்கம் சின்ன அலுமினிய கீழ் மாதிரி ஒரு கீழே போட்டு சின்ன சின்ன போல்டு நட்டை போட்டுன்னு சொன்னால் போதும். அது இப்படி மூடி திறக்கிற மூடி மாதிரி இப்போ நமக்கு ஒரு திறந்து மூடுற மாதிரி பாருங்கள், ஒரு அமைப்பு உருவாயிடுச்சு. இன்னும் கையாளுறதுக்கு வசதியாக கைப்பிடி மாதிரி கொஞ்சம் வச்சுக்கிங்க. இது மாதிரி தூக்க முடியாது, தூக்கணும் ரொம்ப ஈஸியாக தூக்கணும்னு சொன்னால் இது மாதிரி கைப்பிடி மாதிரி ஒரு இதை வந்து அமைப்பை வந்து உருவாக்கி ரெண்டு பக்கமும், இந்த பக்கமும் அந்த பக்கமும் உருவாக்கிங்க. இது மெதுவாக செய்யலாம். நீங்கள் சால்ட்ரிங் அந்த மிஷினை வச்சு செய்யலாம். அடுப்பு இருந்ததுன்னா அடுப்பில் கம்பிகளை இது பண்ணி செய்யலாம். நான் வந்து சாதாரண ஒரு ஆக்ஸோ பிளேட்டில் தான் இது செய்தேன். இது வாய்ப்பு கிடைச்சா இன்னொரு வாட்டி நான் டெமோ பண்ணி காட்டுறேன் எப்படின்ட்டு. இவ்வளோதான். இதுதான் நம்ம இந்த குப்பையை சேகரிக்கிற முக்கியமான ஒரு கேன். இது கண்டெய்னரு. இது மாதிரி கண்டெய்னர் ஒரு 4 ரெடி பண்ணி வச்சுக்கணும் நம்ம. முதல்ல வந்து நம்பர் 1 போட்டுக்குங்க, இது ரெண்டாவது இன்னொன்று, 2 3 4ன்னு சொல்லிட்டு போட்டு சும்மா அடையாளத்துக்கு போட்டுக்குங்க. முதல்ல வந்து இது நிரப்புறதுக்கான வழி பண்ணுவோம். இப்போ இந்த குப்பைக்கு வந்துடலாம் நம்ம. இந்த குப்பை இருக்குது. இந்த குப்பையில் 2-3 வகையாக நீங்கள் பிரிச்சுக்கிங்க. ஒன்று இப்போ பாருங்கள், முட்டையை வந்து தனியாக வந்து கால்சியம் சத்துக்காக நம்ம தனியாக வந்து இதையும் சேர்த்து போடலாம். நல்ல நசுக்கி நான் தனியாக தான் வச்சுருக்கிறேன். தனியாக தான் வந்து அதை காய வச்சு உலர வச்சு காய வச்சு பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு தூளாக வந்து அரைக்குறை தூளாக வந்து நான் வச்சுருக்கிறேன் செடிகளுக்கு போடுறதுக்கு. இது தனியாக நம்ம பிரிச்சுப்போம். இப்படி பிரிச்சுக்கோங்க. முட்டை தனியாக பிரிச்சுடுங்க.
முட்டை தனியாக பிரித்தாச்சு. இது வந்து ஒரு சாப்பாட்டினுடைய ஒரு கழிவு, உணவுப் பொருளுடைய ஒரு கழிவு. இதை நாம் இதை வெளியில் போட்டுருவோம். வெளியிலன்னு சொன்னால் அது குப்பையில் மக்க வைக்கிறதுக்கு ஏதுவான பொருள் இல்லை. இது நம்ம எடுத்துடலாம், நீக்கிடலாம் அதுலேருந்து. பிறகு இதெல்லாமே வந்து காய்கறிங்க. கொஞ்சம் முட்டை இருக்குது, முட்டை மட்டும் நான் அப்புறப்படுத்திடுறேன். இது எனக்கு தேவைப்படுது, அவ்வளோதான். மற்றபடி பாருங்கள், எல்லாமே இதில் நெகிழி பைகளை தவிர்த்துடுங்க. நெகிழி ஏதாவது இருந்ததுன்னா அதை எடுத்துருங்க. பிளாஸ்டிக்னு சொல்கிற நெகிழி பைகளை தவிர்த்துருங்க. இப்போ முட்டையை நம்ம பிரிச்சுட்டோம், தனியாக பிரிச்சுட்டோம். இது தனி நான் ஒரு இதே மாதிரி ஒரு கண்டெய்னர் இருக்குது என்கிட்ட, அந்த கண்டெய்னரில் சேகரிக்க போகிறேன். இதில் முக்கியமான ஒரு கவனத்துக்கு ஒரு விஷயம், அந்த அடிப்பகுதி வந்து டேமேஜ் ஆகிடக்கூடாது. நான் தண்ணி ஊற்றி செக் பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றும் லீக்கேஜ் எதுவும் கிடையாது. இதில் இருக்கிற நம்ம இதில் மக்கிற நீரை, அந்த உர நீரை வந்து நம்ம சேகரிக்கணும்னு சொன்னால் கீழே வந்து இங்கே கீழே ஒரு சின்ன குழா வந்து ஒரு டேப் ஒன்று செட் பண்ணிக்க முடியும். அது அட்வான்ஸான ஒரு டெக்னாலஜி. அது நீங்கள் இன்னொரு முறை இன்னொரு இதில் இப்போ கொஞ்சம் பெரிய இந்த ப்ளூ கண்டெய்னர் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் செய்யலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வாட்டி நம்ம பார்ப்போம். இப்போ சிம்பிளாக வந்து இப்படி இருக்கட்டும். இதில் வந்து என்ன செய்கிறோம் நாம் இப்போது பாருங்கள், திறந்து வச்சாச்சு. இந்த குப்பையை நாம் இதில் கொட்டிகிட்டே வர வேண்டியது தான் சிம்பிளாக. அவ்வளோதான். குப்பையை வந்து சிம்பிளாக அப்படியே கொட்டிகிட்டே வர வேண்டியது தான். இப்போ நல்ல ஒரு அடுக்கு சேர்ந்த உடனே அது மேலே வந்து கொஞ்சம் மண் போடுங்க. பிறகு கொஞ்சம் வீட்டில் பயன்படுத்துகிற புளிச்ச தயிரோ மோரோ எது எது இருக்கோ அதுவும் கழிவு பொருளாக வச்சுக்கோங்க. அதுக்குன்னு பிரத்யேகமாக நீங்கள் எதுவும் செய்ய வேணாம். எது இருந்தாலும் கொஞ்சம் போட்டு மேலே தூவி விட்டு ஒரு லேயர் ஆக்கிடுங்க. அதாவது ஒரு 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 அடுக்கு சேர்ந்ததும் அதுக்கு மேலே வந்து லேசாக கொஞ்சம் மண், அந்த மண்ணை வந்து ஒரு இது போர்வையாக போட்டுடுங்க. மேலே வந்து கொஞ்சம் நாம் கொஞ்சோண்டு அந்த பாக்டீரியாக்கள் உற்பத்தியாக நொதிப்பு நடக்க அது உள்ள நாம் கொஞ்சம் பக்கபலமாக கொஞ்சம் தயிரோ மோரோ வந்து கரைசலாக வந்து நம்ம அதை பயன்படுத்திட்டோம்னு சொன்னால் அது ரொம்ப எளிமையான முறையில் அது மக்க ஆரம்பித்து இப்படி வந்து அடுக்கடுக்காக நம்ம ஃபுல்லாக போட்டு இப்போ இந்த இடத்துல வரும்போது நம்ம ஏற்கனவே வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இது வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் உள்பகுதியில் ஏதாவது ஒரு இப்படி உள்பகுதியில் சின்னதாக ஒரு கட்டை மாதிரியோ இல்லை ஒரு ஏதாவது வீட்டில் கிடைக்கிற சின்ன ஒரு தர்மக்கோலுடைய ஒரு பகுதியோ ரெண்டு பக்கமும் வச்சுடுங்க. வச்சுட்டிங்கன்னு சொன்னால் அது ஓரளவுக்கு இதாகிடும். மேலே வரும்போது அப்படி இதாகிடும். மேலே வந்து நீங்கள் ஏதாவது ஒரு மூடி வச்சுட்டிங்கன்னு சொன்னால் ஒரு அழகான ஒரு இது ஆகிடும். எடுத்து ஒரு வாரமாக 4 கண்டெய்னர் ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. 4 கண்டெய்னர் ரெடி பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய குப்பைகள் மக்க மக்க அது ஃபஸ்ட்டு இப்போ நிரம்பி ஒன்று முடிஞ்ச உடனே அடுத்து ரெண்டாவது போங்க. இது ஒரு பக்கம் மேலே எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு மேலே மூடிட்டு ஓரமாக வச்சுடுங்க. இதை ஒரு கண்டெய்னர் எடுத்து நம்ம ஒதுக்கிட்டோம். அடுத்த கண்டெய்னர் ரெடி பண்ணுறோம். அதே இதே மாதிரி பண்ணிட்டா ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது 30-40 நாளுக்குள்ளே நமக்கு இது மக்க ஆரம்பிச்சிடும். மக்கி நமக்கு நல்ல ஒரு உரம் மாதிரி ஆகிடும். அதை நம்ம எளிமையாக பயன்படுத்திக்கலாம். இது மாதிரி இந்த முட்டைங்களை வந்து முட்டை தோல்களை நாம் நல்லா உலர வச்சு காய வச்சு இதை மிக்சியில் போட்டு அரைச்சி தனியாக வந்து கால்சியம் இதுக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். செடிகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். இது எளிமையான ஒரு இதுதான். நம்ம வீட்டில் கிடைக்கிற அன்றாடம் கிடைக்கிற அந்த குப்பைகளை வச்சு நாம் சேகரிக்கிற வெளியில் கொட்டுறதை நாம் செடி கொடிகளாகட்டும், நம்ம இலைத்தழைகளாகட்டும், எதை வெட்டினாலும் நம்ம இது மாதிரி ஒரு இதில் கண்டெய்னரில் போட்டு மக்க வைங்க. மக்க வச்சு அப்படியே ஒரு ஓரமாக வச்சுடுங்க. இல்லை எல்லாத்தையும் சிம்பிளாக இன்னொரு வழி என்னென்னு சொன்னால், கோணி கிடச்சிதுன்னா கோணியில் வந்து அரிசி கோணி இருக்கு இல்லையா, அரிசி கோணியில் வந்து அந்த இலைத்தழைகளை, இதில் காய்கறி கழிவு இல்லை இலைத்தழைகளை நீங்கள் சேகரிச்சுட்டே வந்து ஒரு மூட்டை கட்டி ஒரு ஓரமாக வச்சுட்டிங்கன்னு சொன்னால் இது மாதிரி ஒரு 10-20 மூட்டைகள் ஒரு 40 இல்லை 2 மாதம் 3 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு அருமையான ஒரு தடை உரமாக வந்து லீஃப் மோல்டாக உங்களுக்கு கிடச்சிரும். இதுவும் நீங்கள் செய்துக்கலாம். ஆகவே நீங்கள் ஒரு எளிய முறையில் நாம் நமக்கு தேவையானதை உற்பத்தி செய்கிற, காசு கொடுத்து வாங்காமல் நம்ம உற்பத்தி செய்கிற ஒரு முறையில் நாம் கையாளுவோம். நல்லது நண்பர்களே, இறைவன் நாடினா இன்னொரு காணொலியை சந்திக்கிறேன். மழை நேரமாக இருக்குது, பத்திரமா இருந்துக்குங்க. நீங்கள் எல்லோரும் நலமாக இருக்கிறதுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருப்பேன். உங்களுடைய நல்ல நினைவுகளில் நல்ல சிந்தனைகளில் என்ன நினைவு கூறுங்க. நன்றி.